தமணி ஹலோ தமணி ஏனே அம்மா ஏ கிரேஸ் மாட்டேக்கு ஓகவா வந்த இது மொட்டை தோகம்பா சரி கணே அம்மா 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 தவுளே அம்மா மொட்டை தந்திதினி हाँ तंदिया குடிலி इधे नो नन हेरी दही दलवार तंदिया ऊँ कने माँ नीने अलवा हेरी दो அய்யோவ் ஒன் ஐட்ட தகரப்பா அந்த மொட்டை அந்த புண்ணு தந்தை நோடி மக்களு ஏனெல்லாம் அந்த நீயா கமெண்ட் ஓகேனா நம்ம லைக் கமெண்ட் ஈகே நோடத்தி பிரிங்க